Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். நல்லா பர்ஃபெக்டாக, நல்லா டேஸ்ட்டாக, சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாத நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 8 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. 1 கேஜியில் செஞ்சுருக்கேன். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். பிரியாணி செய்யணும்னு பார்த்தா நல்லா வந்து அடிக்கனமான பாத்திரமாக இருந்து அதில் செஞ்சால் தான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். அடி பிடிக்காமல் நல்லா பர்ஃபெக்டாக வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். நெய் சேர்த்திட்டு இதிலே வந்து எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் வந்து ஒரு 100 மில்லி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம வந்து அடுத்ததாக பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, ரோஜா மொட்டு, கடற்பாசி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் வந்து சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதெல்லாம் லைட்டாக பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்திடலாம். பிரியாணினாவே நல்லா இந்த பெரிய வெங்காயம் நம்ம வந்து நிறைய சேர்த்தனா தான் பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும் மெயினாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்திட்டோம்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் குயிக்காக வதங்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வெங்காயம் வதங்கிறதுக்காக தூள் உப்பு லைட்டாக சேர்த்திருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொறுமையாக நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயத்தை நல்லா டேஸ்ட்டாக வதக்கி நல்லா பொறுமையாக வறுத்தா தான் டேஸ்ட்டான பிரியாணி கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வதங்குற வரைக்கும் பொறுமையாக நம்ம வதக்கிடலாம். இப்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. நான் வந்து இப்போது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க. அதுதான் வந்து டேஸ்ட்டும் இருக்கும், நல்ல வாசனை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 3 ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி 3 தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்தியாச்சு. எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கிறோமோ அதில் பாதி அளவு தக்காளி சேர்த்தணும். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தியாச்சு. இப்போது இந்த இலையெல்லாம் வந்து சேர்த்தி நல்லா சுருங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துறேன். வேறு எதுவுமே இதில் நான் வந்து சேர்த்தலை. பிரியாணி மசாலாவும் மிளகாத்தூளும் வந்து சேர்த்தியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு இதெல்லாத்தையும் சேர்த்தி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இதிலே பார்த்திங்கன்னா நான் வந்து தயிர் வந்து 50 கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தயிரும் வந்து இதில் சேர்த்திடலாம். தயிர் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து இதில் அதிகமாக இல்லை, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலாலாம் வேகிறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன்.
ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மசாலாலாம் சேர்ந்து வேகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக வாங்கின சிக்கன். அதனால் பார்த்திங்கன்னா பீசஸ் வந்து சின்ன சின்ன பீசஸாக தான் இருக்கும். நாங்கள் திடீர்னு வந்து குழந்தைங்க வந்து பிரியாணி வேணும்னு ஆசைப்பட்டதுனால பிரியாணி செய்கிறேன். இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து மசாலாவோட நல்லா சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது வந்து உப்பு சேர்த்திக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிக்கன்லேயே பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வரும். ஒரு 2 நிமிஷம் அனல் வந்து கம்மியாக வச்சுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்கன்லேயே நல்லா தண்ணி வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து நான் புழிஞ்சு விட்றேன். புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா சிக்கன் வந்து மசாலாவோடு வெந்து வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சிக்கன் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்திடலாம். நான் வந்து இந்த கப்பில் 3 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். 3 கப் ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் வந்து 7 கப்பு தண்ணி வைக்கிறேன். ஏன்னா நான் வந்து பாத்திரத்தில் செய்கிறதுனால பார்த்திங்கன்னா நான் வந்து 1 கப் தண்ணி சேர்த்தி தான் எப்போவுமே வைப்பேன். எனக்கு வந்து அந்த அளவு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ஓரளவு கொதித்து வந்ததும் நம்ம வந்து அரிசி சேர்த்திடலாம். நான் வந்து நார்மலாக நம்ம வீட்டு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் இன்றைக்கி சமைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரிசியும் சேர்த்தியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிளேட் வச்சு மூடிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம் வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு காரம் பார்த்தோம்னா நமக்கு பர்ஃபெக்டான அளவு இருக்கும். ஏன்னா சாதம் ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு பார்க்கணும். நல்லா பாருங்கள், இப்போ வந்து நல்லா சாதம் 75%க்கு மேலே வெந்துருச்சு. கிட்டத்தட்ட 80% வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு வாசனைக்காக புதினா கொத்தமல்லி இலை மேலாப்பில் லைட்டாக தூவி விட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அடியில் தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே தான் வந்து பாத்திரத்தை வச்சு வெயிட்டுக்காக பார்த்திங்கன்னா சின்ன வந்து உரல் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியமான அனலில் விட்டுறலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து எடுத்து ஓப்பன் பண்ணேன்னா எவ்வளோ சூப்பராக வந்து பாருங்கள், சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். Thank you.